ஹல்லேலூயா. இன்னொரு பாடலை கூட நான் பாடு, ஒரு புதிய பாடல். மாற்றங்கள் உண்டாகும் மாறாத கர்த்தராலே, வியாதிகள் நீங்கிடும் மருத்துவர் இயேசுவாலே. கற்றுக்கொண்டு பாடி ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். நல்ல உற்சாகமாய் பாடுவோம். வேதத்தில் அழகா ஒரு வசனம் இருக்கு, மரித்தவர்களும் மௌனத்தில் இறங்குகிறவர்களும் கர்த்தரை துதியார்கள். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். யாரும் மரித்து போய் இங்க இல்லை, நான் விசுவாசிக்கிறேன். ஆமே. ஆண்டவரை பாட தான் வந்திருக்கிறோம், ஆண்டவரை ஆராதிக்க தான் வந்திருக்கிறோம். ஆமென். வேதம் சொல்லுது, நாசியிலே சுவாசமுள்ள யாவும் கர்த்தரை துதிப்பதாக. நம்ம வாயை திறந்து கர்த்தரை துதிக்கலன்னா நமக்குள்ள என்ன இல்லைன்னு அர்த்தம்? ஜீவன் இல்லைன்னு அர்த்தம். இருக்கும், இருக்கிறேனே, ஆனாலும் இல்லாத மாதிரி தான். ஆமென். ஆண்டவர் ஆராதித்து மகிமைப்படுத்துவோம். Thank you Lord. நல்லா கையை தட்டி முழு பலத்தோடு எதை செய்தாலும் அதை தேவனுக்காக முழுமா முழுமையாய் செய்யும் பொழுதுதான் கர்த்தர் அதில் பிரியமாயிருக்கிறார். நல்லா கையை தட்டி, சத்தம் போதாது, ஓசையுள்ள கைத்தாளங்களோடு கர்த்தரை துதியுங்கள். இந்த பதினோராவது மாதத்தில் மாற்றங்களை தருகிற தேவன் நம் நடுவில் உலாவிக் கொண்டிருக்கிறார். மாற்றங்கள் உண்டாகும் மாறாது கர்த்தராலே, வியாதிகள் நீங்கிடும் மருத்துவர் இயேசுவாலே. மாற்றங்கள் உண்டாகும் மாறாது கர்த்தராலே, குறைவெல்லாம் நீங்கிடும் மகத்துவர் இயேசுவால். சேர்ந்து பாடுவோம். எஸ் ஆமென். மாற்றங்கள் உண்டாகும் மாறாது கர்த்தராலே, வியாதிகள் நீங்கிடும் மருத்துவர் இயேசுவாலே. மாற்றங்கள் உண்டாகும் மாறாத கர்த்தர். எல்லாரும் எல்லாரும் சொல்லுவோம், இயேசுவே. குறைவெல்லாம் நீங்கிடும் மருத்துவர் இயேசுவாலே. ஔஷதமோ மருத்துவரோ, ஔஷதமோ மருத்துவரோ, நம் நடுவில் வாசம் செய்கின்றாரே. நம் நடுவில் வாசம். மாற்றங்கள் உண்டாகும். சேர்ந்து பாடுவோம். மாற்றங்கள் உண்டாகும் மாறாத கர்த்தரா எஸ் ஆமென். வியாதிகள் நீங்கிடும் மருத்துவர் இயேசுவார். எஸ், விசுவாசத்தோடு கூட சொல்லுவோம். எஸ் ஆமென். விசுவாசித்தால் தேவ மகிமையை காண்பாய். ஆமென்.
மருத்துவர் இயேசுவாலே. நல்ல கையை தட்டி பாடுவோம். ஐஸ்வர்யமும் அவர் ஐஸ்வர்ய சமணராயிருக்கிறார். அவரே அற்புதங்களை செய்கிற தேவனாயிருக்கிறார். அவர் நம் நடுவில் வாசம் பண்ணுகிற தேவனாயிருக்கிறார். இந்த பதினோராவது மாதத்திலே ஆமென் நம்மை ஐஸ்வர்யமாக மாற்றுவதற்கு, நம் நடுவில் அற்புதங்களை செய்வதற்கு அவர் நம் நடுவில் இருந்து அவர் அதை செய்து முடிக்க அவர் உண்மையுள்ள தேவனாயிருக்கிறார். நல்ல கையை தட்டி நம்பிக்கையோடு பாடுவோம். ஐஸ்வர்யரோ அற்புதரோ எஸ் ஆமென் அற்புதரோ ஆமென் நம் நடுவில் வாசம் செய்கின்றாரே. மாற்றங்கள் உண்டாகும் மாறாத கர்த்தராலே. விசுவாசத்தோடு சொல்லுங்க ஆமே. வியாதிகள் நீங்கிடும் மருத்துவர் இயேசுவாலே. உண்டாகும் மாறாத கர்த்தராலே. குறைவெல்லாம் நீங்கிடும் மகத்துவம் இயேசுவாலே. நல்ல கரங்களை தட்டி நம் நடுவில் இருக்கிற தேவன் அவர் வல்லமையுடையவர். ஆமென். வல்லமையுடையவர். மகிமையானதை நமக்கு செய்ய அவர் போதுமானவராயிருக்கிறார். அவர் பெரியவராயிருக்கிறார். இந்த உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் நாம் ஆராதிக்கிற தேவன் அவர் பெரியவர். எரிகிற அக்கினி சூளைக்கு ஆமென் ராஜாவின் கைக்கு நம்மை தப்புவிக்க அவர் வல்லவர். சேர்ந்து பாடுங்க, நடுவில் இருக்கிறார். வல்லவரோ பெரியவரோ வல்ல ஆமே பெரியவரோ நம் நடுவில் வாசம் செய்கின்றாரே. நம் நடுவில் வாசம். நல்லா தலைக்கு மேல கையை தட்டி சொல்லுவோமா? மாற்றங்கள் மாற்றங்கள் உண்டாகும். வாயை திறந்து சொல்லும் பொழுதே கர்த்தர் காரியங்களை மாறுதலாய் முடிய பண்ணுவா. ஆமே. அவராலே குணமாக்க முடியாத வியாதிகள் ஒன்றுமில்லை. எஸ் இயேசுவின் நாமத்தில் நம்முடைய குறைவுகள் நிறைவாய் வாக்குகிற தேவன் அவர்.
குறைவெல்லாம் நீங்கிடும் மருத்துவர் இயேசுவாலே.
ஹல்லேலூயா.